ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய உறவுகள் எல்லாருமே நோன்பு இருக்கக்கூடிய தருணம். அவங்களுடைய அந்த நோன்பு மிகச் சிறப்பாக நல்லபடியாக நிறைவேறணும். ஒவ்வொரு நாளும் இறைவனுக்காக ரொம்ப அழகாக அவங்க செய்யக்கூடிய அந்த தியாகம் நிச்சயமாக இறைவனை சென்றடைந்து அவங்க வாழ்க்கை இனிமை அடையணும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு நாளுமே நம்ம ஆர்த்தி விலாக் நேயர்களினுடைய எண்ணிக்கையும் அன்பும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. உங்களுடைய இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு என்ன மாதிரியான தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கணுமோ அதை சரியான நபர்களிடமிருந்து அதை எல்லா தகவல்களையும் சேகரித்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு பெண்களுக்கு, பெண்கள்னு சொல்ல முடியாதுங்க, மனிதராக பிறந்த எல்லோருக்குமே தேவையான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்வர்ணம், தங்கம் வந்து நிறைய சேருவதற்கான ஒரு எளிமையான வழிமுறை. தங்கம்மா ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கீங்களே. ஆமாம், ஏற்கனவே நான் வந்து ஸ்வர்ணம் சேருவதற்கான வழிமுறைன்னு ஒன்று சொல்லியிருக்கேன். ஸ்வர்ண தோஷம் நீங்குவதற்கான வழிமுறைன்னு சொல்லியிருக்கேன். யாருக்கெல்லாம் ஸ்வர்ண தோஷம் இருக்குது, அதற்கான அறிகுறிகள்லாம் என்னென்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிறது இந்த தங்கம் அதிகமாக சேருவதற்கான எளிமையான ஒரு வழிமுறை. இதை நிறைய பேர் வந்து ரொம்ப சீக்ரெட்டாக பின்பற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை. என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து இதில் ஒரு சிலர் இதை பண்ணிட்டு இருக்காங்க, அதன் மூலமாக பலனடைந்துட்டும் இருக்காங்க. இந்த தகவலை உங்ககிட்ட இப்போ சேர்க்கறது மிகச் சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம நினைக்கக்கூடிய முடியாத அளவுக்கு தங்கத்தினுடைய விலை வந்து இப்போ ஏறிக்கிட்டே போகுது. தங்கத்தை பார்க்க மட்டும்தான் முடியும் போல இருக்கு, இல்லை எழுதி அதை பார்த்து ரசிக்க தான் முடியும் போல இருக்கு, நம்மளாலலாம் தங்கம் வாங்க முடியுமான்னு கேட்குற அளவுக்கு தங்கத்துடைய விலை வந்து அந்த அளவுக்கு உயர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு பாயிண்ட்ல தங்கத்தோட விலை இறங்குமா அப்படின்னு கேட்பாங்க. இறங்கும், ஆனால் நீ நம்ம நினைக்கிற அளவுக்கு அது வந்து இறங்கவே இறங்காது. என்றைக்குமே தங்கத்தினுடைய மதிப்பு மிகச்சிறந்த ஒரு மதிப்பாக தான் இருக்கும். அதனால் எப்போ நம்ம தங்கம் வாங்கி வைத்தாலுமே அது நம்மளை கைவிடவே விடாது. அது உங்களுக்கு ஒரு முதலீடாக மாறி எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு செல்வமாக சேரும். அப்படி எளிமையாக உங்களை தங்கம் வந்து சேருவதற்கான ஒரு அருமையான வழிமுறை தான் சொல்ல போகிறேன். என்ன வழிமுறைன்னு பார்க்கலாமா? ஸோ தங்கம் அப்படின்னு சொன்னாலே பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆண்களுக்கு பிடிக்காதா என்ன? அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா ஆண்களும் விரும்புவாங்க. இன்னும் சொல்லணும்னா தன் மனைவிக்கும் தன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்குமே அந்த தங்கத்தை போட்டு அழகு பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஆண்களாக தான் இருப்பாங்க. ஸோ ஆண் பெண் அப்படின்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்குமே பிடித்தமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம்னு சொல்லக்கூடிய ஸ்வர்ணம் தான். ஏன்னா ஸ்வர்ணம் இல்லாத எந்த ஒரு சுப நிகழ்வுகளுமே கிடையவே கிடையாது. ஒரு குழந்தை ஜீவிக்கிறதுலேருந்து நம்ம இறுதி பயணம் செல்லும் வரைக்குமே நமக்கு வந்து தங்கத்தினுடைய தேவை அப்படின்றது நிச்சயமாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஆலய விசேஷங்களாக இருக்கட்டும், திருமண விசேஷங்களாக இருக்கட்டும், காது குத்து, கல்யாணம், என்ன வேணாலும் இருக்கட்டும், அதில் தங்கத்தினுடைய பங்களிப்பு அப்படின்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு திருமணத்துக்கு போகிறோம் அப்படின்னும் பொழுது முதல்ல மனிதர்களை உறவுகளை பார்ப்போம், அடுத்து அவங்க அணியக்கூடிய உடையை பார்ப்போம். அது கூட ரெண்டாவது பட்சமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கண்ணில் படக்கூடியது பார்த்தீங்கன்னா என்ன ஆபரணங்கள் போட்டிருக்காங்க, இந்த டிசைன் நல்லா இருக்கே, நீங்கள் எந்த ஷாப்பில் வாங்கினீங்க, ஸோ இதுக்கு எவ்வளோ நமக்கு வந்து செய்குலி சேதாரம் அப்படின்னு பேசாத விஷயமே இருக்காது தங்கத்தை பற்றி. அந்த அளவுக்கு எந்த ஃபங்க்ஷன் போனீங்கனாலும் யாரேனும் ஒரு பத்து பேராவது தங்கத்தை பற்றி பேசியிருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த தங்கம் நம்ம வீட்டுக்கு வந்து தங்காதா அப்படின்ற ஆசை எல்லோருக்குமே உண்டு. அந்த தங்கத்தை எளிமையாக உங்கள் வீட்டில் வந்து சேர்க்கறதுக்கான ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த பொருள் நம்ம எல்லோருக்குமே தெரியும், எல்லோருமே பயன்படுத்தி இருப்போம். எந்த சுப நிகழ்வுகளுக்கு போனாலும் அந்த பொருளை வச்சு தான் நம்ம வந்து welcome பண்ணுவாங்க. அது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த பொருளை நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து செய்ய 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 உங்கள் வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக தங்கம் சேர்வதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இன்னும் சொல்லணும்னா தங்கத்துக்கான சீட்டெல்லாம் கூட இப்போ எல்லாருமே போட ஆரம்பிச்சிருப்பாங்க. திடீர்னு பாருங்களேன், நீங்கள் நான் சொன்ன இந்த வழிமுறையை செஞ்சீங்கன்னா உங்களை தேடி ஒரு ஆஃபர் வரும். இந்த சீட்டில் சேர்ந்துக்கோங்களேன், இதில் தங்கம் சேருங்களேன் அப்படின்னு நீங்களே வந்து ஒரு கிராம் ஒரு கிராமாக தங்கத்தை சேர்த்து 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 உங்கள் வீட்டில் தங்கம் தங்கி இருக்க போகுது. அந்த அதிசய பொருள் என்ன அப்படின்னா மங்களகரமான சந்தனம் தான். சந்தனத்தை வச்சு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு முறையை நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிர ஓரை நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதாவது வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இதை நம்ம வந்து செய்யணும். இதை செய்கிறதுக்கு முன்னே நீங்கள் வாங்கிக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், காஞ்ச திராட்சை, கற்கண்டு, இது எல்லாமே வாங்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வாங்க சொல்லக்கூடிய பொருட்கள். இந்த பொருள் எல்லாமே வாங்கிக்கோங்க. அப்புறம் நிறைய சந்தனம், சந்தன பொடியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை சந்தன வில்லைகள் இருக்குது, சந்தன வில்லைகளாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை சந்தனத்தை உரைச்சி போடக்கூடிய அந்த சந்தன கட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நமக்கு தேவை சுத்தமான சந்தனம். ஸோ நிறைய சந்தனமும் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு, நாராயணனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் போகணும். ஸோ பெருமாள் ஆலயத்திற்கு போகும்பொழுது அங்கே பெருமாளுக்காக நீங்கள் துளசி மாலை வாங்கிட்டு போங்க, தாயாருக்காகவும் துளசி வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய் முதல்ல பூவை எல்லாத்தையும் கொடுத்துருங்க. நான் சொன்ன வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், காஞ்ச திராட்சை, கற்கண்டு இதோடு சேர்த்து சந்தனத்தையும் வச்சு சுவாமிக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துருங்க. கொடுக்கும் பொழுது நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லணும். அந்த சந்தனத்தை மட்டும் பெருமாளினுடைய பாதத்தில் வச்சு எடுத்தும் தாயாரினுடைய பாதத்தில் வச்சு எடுத்தும் எங்களுக்கு கொடுக்கணும், அந்த சந்தனம் மட்டும் எங்களுக்கு வேணும் அப்படின்றத சொல்லிட்டு மற்ற எல்லா பொருள்களையும் சேர்த்து கொடுத்துருங்க. கொடுத்து உங்கள் பேரில், அதாவது யாருக்கு தங்கம் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரில் நாராயணன் கிட்ட, பெருமாள் கிட்ட ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பெருமாள் தாயார் கிட்ட ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஸோ யாருக்கு தங்கம் சேரணுமோ அவங்க பேரில் ஒரு அர்ச்சனையும் பண்ணிக்கணும். பண்ணிட்டு நல்லா இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பெருமாளை நல்லா வேண்டிக்கோங்க. தாயாரை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அவங்க பாதத்தில் வச்சு தரக்கூடிய அந்த மங்களகரமான சந்தனத்தை பவ்யமாக வாங்கிட்டு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துருங்க.
நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு தான் நான் சொன்ன அந்த முறைப்படி நீங்கள் செய்யணும். அதாவது வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில், வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரை நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மூன்று ஓரைகள் வரும். அந்த மூன்று ஓரை நேரத்தில் ஏதேனும் ஒரு நேரம், அதாவது காலை வேளைன்னு எடுத்துக்கோங்க. காலை தான் மிகச்சிறந்த வேளையாக இருக்கும். அதாவது சுக்கிர ஓரை காலையில் வரும், ஒரு ஒன்றரை மணி நேரம் வரும். அந்த நேரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த சந்தனத்தை ஒரு வெள்ளி சந்தன பேழையிலையோ இல்லைன்னா குங்குமச்சிமிழ் வச்சுருப்போம், வெள்ளி குங்குமச்சிமிழ் வச்சுருப்போம், அதுலேயோ போட்டுக்கோங்க. போட்டுட்டு பன்னீரில் அதை நல்லா குழச்சிடுங்க. இது வந்து பெருமாள் தாயார் பாதத்தில் வச்சு வந்த சந்தனம். இதை வேறு எதோடும் கலக்காமல் ஒரு சந்தன பேழையிலையோ இல்லை குங்குமச்சிமிழ்லையோ வெள்ளி குங்குமச்சிமிழ்லையோ போட்டுட்டு பன்னீரில் நல்லா குழச்சி பூசை அறையில் வச்சுருங்க. ஸோ இந்த சந்தனத்தை வைக்க நீங்கள் தொடங்க வேண்டிய நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் காலை நேரத்தில் நீங்கள் பூஜை அறையில் அந்த பன்னீரில் குழைத்து வைக்கப்பட்ட பெருமாளிடம் வைத்து எடுக்கப்பட்ட அந்த சந்தனத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து உங்களுடைய நெற்றி பொட்டில் கொஞ்சமும் தொண்டை குழி இருக்கு இல்லையா அங்கே கொஞ்சமும் வச்சுருங்க. வச்சு இதை தொடர் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். ஆரம்பிக்கிறது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஆரம்பிக்கிங்க. தினம் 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 காலை நேரத்தில் நான் சொன்னது போல் எடுத்து நீங்கள் நெத்தியில் வைக்கணும். அப்படி நீங்கள் வச்ச உடனேயே மனதார முதல்ல என்ன நினைக்கணும்னா, என்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்வர்ண தோஷம் எல்லாம் நீங்கிடணும், எனக்கு ஸ்வர்ணம் நிறைய சேர வேண்டும், ஸ்வர்ண தோஷம் நீங்கணும், ஸ்வர்ணம் நிறைய சேர வேண்டும் அப்படின்னு ஒரு பதினோரு முறை தொடர்ந்து எந்த ஒரு நினைவும் இல்லாமல் நீங்கள் இறைவன் இருவர் மட்டுமே இருக்கணும். அந்த அந்த சொல்லக்கூடிய அந்த சொற்கள் ரொம்ப தெளிவாக நீங்கள் சொல்லணும். ஸ்வர்ண தோஷம் நீங்க வேண்டும், ஸ்வர்ணம் சேர வேண்டும், ஸ்வர்ண தோஷம் நீங்க வேண்டும், ஸ்வர்ணம் சேர வேண்டும் உங்களிடம். இதை பதினோரு முறை நீங்கள் சொல்லணும். தினம் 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 இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. வாடிக்கையாக நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக யார் வந்து வேண்டியிருக்கீங்களோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஸ்வர்ண தோஷம் எல்லாம் நீங்கி உங்கள் கையாலேயே உங்கள் வீட்டில் தங்கம் சேர்வதற்கான வழிகள் பிறக்கும். கண்டிப்பாக இந்த மாற்றத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக எங்களுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸையும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. என் கையெல்லாம் ராசியான்னு தெரியலங்க, எங்கள் அம்மா கை தான் ராசி, அதனால் அவங்க கையில் கொடுத்து வாங்கினா தான் தங்கம் வளரும் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே ராசியானவர்கள் தான். நீங்கள் உங்கள் மனசையும் எண்ணத்தையும் நேர்மறையாக வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த சின்ன வழிமுறை, சந்தனம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். அதை வாங்கி பெருமாள் கிட்ட போய் உங்களுக்குன்னு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து தினம் தினம் காலையில் கிளம்புறதுக்கு முன்னே அந்த சந்தனத்தை வச்சுட்டு போங்க. உங்கள் மனசும் குளிர்ச்சியாகும், உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியும் வெளியில் போகும், வீட்டுக்குள்ளே தங்கம் வரும். உங்கள் கரங்களாலேயே உங்கள் வீட்டில் ஸ்வர்ணம் சேரதான் போகுது. அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இதை சார்ந்து உங்களுக்கு ஏதேனும் ஐயங்கள், டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா வழக்கம் போல உங்களுடைய அன்பை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜ் இது எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.